பேபி,
ஆ
என்ன இப்படி புகையை போட்டுக்கிட்டு இருக்க?
சமைச்சிட்டு இருக்கேன்.
புகை சாயந்தரம் தானே போடணும், வீட்டுக்கு சாமிக்கு தானே புகை போடணும்.
நான் வந்து சமையலுக்கே புகை போடுவேன்.
அப்பா, நீ வறுக்கிற உருளைக்கிழங்கு மூக்க ஏறுதுப்பா புகை.
ஏறுதா? ஏறணும்ல. இவ்வளவு நேரமா இங்க நிக்கிறேன், எனக்கு இருமலே வரல. உள்ள வந்ததே உங்களுக்கு வந்துருச்சு.
ஆமா, அங்கேயே நிக்கிறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. புதுசா உள்ள வரவங்களுக்கு தான் அது அப்படி எஃபெக்ட் காட்டும்.
ஓ ஓ ஆ
உனக்கு பழகிருச்சு. உருளைக்கிழங்கா?
உருளைக்கிழங்கு வறுவல்.
ஒரு காலத்துல சின்ன பிள்ளையா நான் இருக்கும்போது உருளைக்கிழங்க ஒரு சட்டி நிறைய கிண்ணத்து நிறைய வறுத்து வச்சுக்கிட்டு வெறுவாயிலேயே சாப்பிடுவோம்.
ஆ உருட்டு உருட்டு ஓ வாயி ஓ உருட்டு.
உனக்கு அது உருட்டா தெரியும், அது எங்களுக்கு உண்மை.
ஆ அப்படியா?
சில உண்மைகள் உருட்டு மாதிரி தான் இருக்கும், ஆனா அது உண்மை.
உண்மை.
நான் இங்க ஊர்ல இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிடுவோம்.
ஆ ஆ
அப்போ உருளைக்கிழங்கு தனியாக வறுப்போம். வீட்லேயும் தனியாக வறுத்து ஸ்நாக்ஸாகவே வச்சு சாப்பிடுவோம்.
வீட்டுல வீட்டுல என்ன உருளைக்கிழங்கு வெந்தன வச்சு வச்சிருந்தா நீ பாட்டுக்கு அள்ளி வச்சு தின்னு முடிச்சிருவது.
வெறும் உருளைக்கிழங்கே ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிடுவாங்க. நாங்களே செஞ்சு சாப்பிடுவோம். இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு, அவர் வீட்டுக்கு போனோம்னா அவரும் அப்படித்தான் பண்ணுவார். உருளைக்கிழங்க வறுத்து வச்சுக்கிட்டு சிடியில் படத்தை போட்டுக்கிட்டு ஆளுக்கு ஒரு கிண்ணத்துல வச்சுக்கிட்டு உருளைக்கிழங்கா சாப்பிடுவோம்.
சின்ன பிள்ளையில சின்ன பிள்ளையில செஞ்சு
ஒரு 3-4 பேர்.
பாப்கார்ன் மாதிரி.
அவங்க வீட்டில் அதுக்காகவே இவ்வளோ பெரிய உருளைக்கிழங்கா ஒரு 2 கிலோக்கு வாங்கி போட்டுப்பாரு தெரியுமா?
எப்படி வாங்கப்பா எங்க வீட்டுக்கு வந்து டிவியை பார்த்துட்டு உருளைக்கிழங்கு வறுத்து சாப்பிட்டு போங்க.
ஃப்ரெண்டுடி, உன்னைய மாதிரி ஃப்ரெண்டு கிடையாது. ஃப்ரெண்டுன்னா எல்லாம் கொடுத்துட்டு சாப்பிடணும், அதான் ஃப்ரெண்டு.
ஆஹா
தான் மட்டுமே மூலையில உட்காந்து நொறுக்கு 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 நொறுக்கிவிட்டு நல்லா பூதக்குட்டி ஆட்டம் பெருத்து போய் கிடக்கிறது.
நான் என்னைக்கு அப்படி சாப்பிட்டேன்? பேபி, நான் ஆல்ரெடி உன் மேல கோவத்துல இருக்கேன், மேற்கொண்டு திட்டாதன்னு சொல்லிட்டேன்.
இது திட்டுறது இல்ல, உண்மைய சொன்னேன்.
நான் எங்க போத மக்களை நீங்க பாருங்க, நான் எவ்வளவு ஸ்லிம்மா இருக்கேன்.
யாரு சிம்மா இருந்தா செல்லுல போட்டுதான் பேசணும்.
ஸ்லிம்மா இல்ல, ஸ்லிம்மா இருக்கேன்
சரி, எனக்கு கை வலிக்குது, பேக் கேமராக்கு வரேன்.
மக்களே.
செல் ஓகே, பேசுங்க.
மக்களே, இன்னைக்கு என்ன சமையல்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையல். காட்டுங்க. சோறு, உருளைக்கிழங்கு பார்த்தேன், தண்ணி ஊற்றிருக்கேன், மசாலா உப்பு எதுவும் போடலை.
சாப்பாடு உருளைக்கிழங்கு வறுவல்.
வறுக்கணும் உருளைக்கிழங்கு, ரசம்.
இதனடி ரசமா?
ரசம் ஆமாம்,
நுர மட்டும்தான் இருக்கு.
இந்த இருக்குல்ல ரசம்.
சர்ப்பு பொடி போட்டியா?
இது ரசம்.
ரசம் ஓகே ஓகே. தக்காளி ரசம் இது.
இதுதான். இது அங்கே வாழைக்காய் கட் பண்ணி வச்சிருக்கேன். இங்கே கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு வேக வச்சு வச்சிருக்கேன். ஆனால் கூட்டு வைக்க வந்து நேரம் இல்லை. இன்னைக்கு காலு கொஞ்சம் வலிக்குது, அதனால லேட்டாகவே சமைச்சு முடிக்கணும்.
சரி, போதும் உருளைக்கிழங்கு மட்டும். நீ அப்புறமா வாழைக்காய் வச்சு சாப்பிடு.
அது அப்புறமா சமைக்கணும்.
அதுக்கு பேர் தான் தனியாக உட்காந்து சாப்பிட்றது. நீ மட்டும் இதுக்கு தான் சீக்கிரமா எந்திரிச்சு சமைக்கணும். 7 மணிக்கு அலாரம் அடிச்ச பின்னாடி அமர்த்தி வச்சுட்டு தூங்குறது.
இது கம்பெனி ரகசியத்துல சொல்லி கொடுக்காத, வீட்டுல சொல்லி
ஆளும் மண்டையும். 7 மணிக்கு தான் அலாரமே வைக்கிறேன், அதையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தூங்குற. அப்புறம் இப்படித்தான் சமைப்ப.
நீ போட்டு கொடுக்குறியா? நீ இனிமே உனக்கு சோறு கட்டுனையில இருந்து 7 மணிக்கு 8 மணிக்கு தான் இனிமேல் எந்திரிப்பேன். ஓகேப்பா, டாட்டா பாய் மக்களே.
அப்ப நான் பீட்சா பர்கர்னு சாப்பிட்டுக்குருவேன் வெளியில.
சாப்பிடு சாப்பிடு.
உனக்கு சமைக்கிறது கூட வாங்கி போட மாட்டேன், ஓகேயா?
பரவாயில்ல.
<laughs> சரி, அப்ப நீ சிம்மாயிருவ. எப்படி சொல்லு? சிம்மாயிருவ.
ஸ்லிம் ஆயிருவேன்
எதுவுமே வாங்கி போடலைன்னா. வரட்டா?
ஓகே மக்களே, அவ்வளோதான். இதான் வந்துட்டு இன்னைக்கு சாப்பாடு, ரொம்ப சிம்பிளான சாப்பாடு. ஓகே, அவ்வளோதான். பாய் பாய்.
பாய் பாய்.